Hi friends, welcome to our channel. So last கிளாஸில் நம்ம வந்து பாலிட்டியோடைய where to study வந்து பார்த்தோம். ஸோ இந்த கிளாஸில் வந்து நம்ம யூனிட் சிக்ஸான தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக இயக்கங்கள், சரிங்களா? ஸோ நம்ம யூனிட் சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி மார்க்ஸ் வந்து நமக்கு சாலிடாக வந்து நம்ம எடுக்கலாம், சரிங்களா? ஸோ அப்போ நம்ம என்ன படிக்கணும் அப்படின்ற வேர் டு ஸ்டடி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா?
பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள், சரிங்களா? ஸோ இந்த யூனிட்லேருந்து நமக்கு வந்து சாலிடாக டுவெண்ட்டி மார்க்ஸ் நம்ம வந்து வாங்கலாம், சரிங்களா? ஸோ இருபது கேள்வி வரும். ஸோ இதில் வந்து என்னெல்லாம் கவர் ஆகுதுன்னா தமிழ் சமுதாய வரலாறு, தொல்லியல் கண்டுபிடிப்புகள், சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கியங்கள், ஸோ திருக்குறள், மதச்சார்பற்ற தனித்தன்மையுள்ள இலக்கியம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருக்குறள் இலக்கியம் இதெல்லாம் வந்து நம்ம தமிழில் படிக்கும்போது கவர் ஆகிடும், சரிங்களா? ஸோ இந்த திருக்குறளின் தத்துவ கோட்பாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்தில் வந்து ஒரு லெசன் வரும். ஸோ அதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு, தமிழ்நாட்டின் சீர்திருத்தவாதிகள், ஸோ சீர்திருத்த இயக்கங்கள் மற்றும் மாற்றங்கள். ஸோ இதெல்லாம் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? சரிங்களா? ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள். ஸோ இதெல்லாம் எங்கே கவர் ஆகுதுன்னா, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில், சரிங்களா? சிக்ஸ்த்து சோஷியல் சயின்ஸ் ஓல்டு புக்கில் டேர்ம் ஒன்ல பண்டைய தமிழகம்னு இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த லெசன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து சோஷியலில் அதுவும் ஓல்டு புக்கு தான், சரிங்களா? ஸோ டேர்ம் த்ரீல தமிழ்நாட்டின் பண்பாட்டு மரபுகள்னு இருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கில் சங்ககாலம்னு ஒரு புக் லெசன் இருக்காது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து தமிழ் ஓல்டு புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கல்வெட்டுகள் தமிழக மரபுகள்னு ஒரு லெசன் இருக்கும், சரிங்களா? இது வந்து தமிழ் புக்கு, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து எத்திக்ஸ் ஓல்டு புக்கில், ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஓல்டு புக் பார்த்துடலாம். ஸோ டுவெல்த் எத்திக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பண்பாட்டிற்கு தமிழ்நாட்டின் கொடைன்னு இருக்கும், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நியூ புக் எடுத்துட்டோம்னா, ஸோ சிக்ஸ்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா டேர்ம் ஒன்ல வந்து தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள், சிக்ஸ்த்து டேர்ம் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா வட இந்தியாவின் வேதகால பண்பாடும் தென்னிந்தியாவின் பெருங்கற்கால பண்பாடும் இருக்கும் அந்த லெசனும். நெக்ஸ்ட் வந்து டேர்ம் த்ரீல வந்து பண்டைய கால தமிழகத்தின் சமூகமும் பண்பாட்டு மர பண்பாடும் சங்ககாலம்னு இருக்கும், சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து sixth term one, term two, term த்ரீல வந்து கவர் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் வந்து நைன்த்து சோஷியல் சயின்ஸில் வந்து மனித பரிமாண வளர்ச்சியும் சமூகமும் வரலாற்றுக்கு முந்தைய காலமும், சரிங்களா? ஸோ இந்த புக் இந்த லெசன் வந்து நைன்த்தில் வந்து கவர் ஆகும், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த் எத்திக்ஸில், ஸோ டுவெல்த் எத்திக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா பண்பாட்டிற்கு பேரரசுகளின் கொடை. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா five point eight and five point nine மட்டும் நம்ம படித்தா போதும், ஓகேங்களா? ஸோ சிலபஸில் கவர் ஆகிறது மட்டும் படித்தா போதும், ஃபுல் லெசனும் படிக்கணும்னு அவசியம் இல்லை, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த் ஹிஸ்ட்ரியில், ஸோ லெவன்த் ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா பண்டைய இந்திய செம்புக்காலம், பெருங்கற்கால, இரும்புக்கால, வேதகால பண்பாடுகள், சரிங்களா? ஸோ அந்த லெசன்லையும் வந்து two point three and two point four வந்து பார்த்தா போதும், ஓகேங்களா?
ஸோ இந்த லெவன்த் ஹிஸ்ட்ரியிலே வந்து பார்த்தீங்கன்னா மௌரியருக்கு பிந்திய அரசியல் அமைப்பும் சமூகமும். ஸோ இந்த லெசனில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மௌரியர் மட்டும் பார்த்தா போதும். Six point three to six point four. So இந்த லெசன்ஸ் இந்த சாப்டர் மட்டும் பார்த்தா போதும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேம் லெவன்த் ஹிஸ்ட்ரியிலே தென்னிந்தியாவின் பண்பாட்டு வளர்ச்சி. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா nine point two to nine point five பார்த்தா போதும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த் ஹிஸ்ட்ரியில் தமிழக பண்பாடு ஓர் அறிமுகம். நெக்ஸ்ட் வந்து தமிழர் கலைகள் திருவிழாக்கள். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தாவே போதும், நமக்கு வந்து இந்த இந்த டாபிக் வந்து கவர் ஆகிடும். சரிங்களா? ஸோ தமிழ் சமுதாய வரலாறு அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள் வந்து கவர் ஆகிடும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் டாபிக் பார்த்தீங்கன்னா சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கியம். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் தமிழ் புக்கும் வந்து நமக்கு கவர் ஆகிடும். சரிங்களா? ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி தமிழில் படிக்கக்கூடிய இலக்கிய தகவல்கள் வந்து இருக்கு இல்லைங்களா? ஸோ சங்ககால இலக்கியம் ஃபுல்லாக வந்து நம்ம தமிழில் வந்து படிப்போம். நாலடியார், நான்மணிக்கடிகை அது எல்லாமே வரும் இல்லைங்களா இலக்கியம். அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இங்கே நம்ம ரீகால் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா previous year question papers. So previous year question பேப்பர்ஸை வந்து நம்ம ரிவிஷன் கொடுத்தோம்னா ஸோ எல்லா பாயிண்ட்டுமே, ஸோ இங்கேயுமே சரி ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸோ மௌரியர்கள் பற்றி ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸில் என்ன கேட்டிருக்காங்க, தமிழக பண்பாட்டில் ஸோ தமிழருடைய கலைகளை பற்றி, திருவிழாக்களை பற்றி, ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் என்னெல்லாம் கேட்டிருக்காங்களோ அது எல்லாமே ஒவ்வொரு யூனிட் கம்ப்ளீட் பண்ணும்போது ஒவ்வொரு டாப்பிக்கும். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு யூனிட்ல வந்து ஒவ்வொரு டாபிக் கம்ப்ளீட் பண்ணும் போதும் ஸோ அது ரிலேட்டடாக என்ன ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் கேட்டிருக்காங்கன்னு நம்ம படிச்சுட்டோம்னா நமக்கு வந்து அது ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இன்னும் வந்து நமக்கு வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும், இப்படி தான் கொஷின் கேட்பாங்க அப்படின்ட்டு, நம்ம இப்படி தான் படிக்கணும் அப்படின்ட்டு வந்து தெரியும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து திருக்குறள். சரிங்களா? ஸோ சிக்ஸ் டு டுவெல் இருக்கக்கூடிய திருக்குறளை வந்து நம்ம படித்தா போதும். So same previous year question பேப்பர்ஸையும் பார்த்தா போதும். ஓகேங்களா? விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டென்த்து படித்தா போதும். சரிங்களா? ஸோ டென்த்து வந்து பார்த்திங்கன்னா மூணு எடிஷனுமே பார்க்கணும். சரிங்களா? So two thousand five, so two thousand fifteen, two thousand nineteen. சரிங்களா? ஸோ தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம், விடுதலை இந்திய விடுதலை இயக்கத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, தமிழ்நாட்டின் சமூக மாற்றம். ஸோ இந்த மூணு எடிஷனுமே வந்து பார்க்கணும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள். ஸோ எயித்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இது எல்லாமே நியூ புக்கு. சரிங்களா? ஸோ எயித்தில் வந்து மக்கள் புரட்சி, டென்த்தில் வந்து ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா லெவன்த் ஹிஸ்ட்ரியில் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால எதிர்ப்புகள். சரிங்களா? ஸோ இந்த மூணு லெசனும் படிக்கும் போது நமக்கு ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். சரிங்களா? விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து தமிழில் டேர்ம் த்ரீல வந்து வேலு நாச்சியை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுவும் டென்த்து ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள், நைன்த்து தமிழில் எடுத்துட்டிங்கன்னா கல்வியில் சிறந்த பெண்கள், டென்த்து ஓல்டு புக்கு. சரிங்களா?
ஸோ ஓல்டு புக் எடுத்துட்டிங்கன்னா தமிழ்நாட்டின் சமுதாய மாற்றங்கள். சரிங்க, டாபிக் முடியும் போதும் அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ் வந்து நம்ம ரீகால் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ சேம் டைம் நமக்கு வந்து எங்கெல்லாம் எப்படி கொஷின் வருது அப்படின்ற ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து நமக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு டாபிக் முடியும் போதும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு last ten year question paper two thousand nineteen to two thousand twenty five up to இந்த இயர் நடந்திருக்கக்கூடிய எக்ஸாம்ஸ் உடைய கொஷின் பேப்பர்ஸ் நம்ம ரீகால் பண்ணிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் பல்வேறு சீர்திருத்தவாதிகள், சீர்திருத்த இயக்கங்கள் மற்றும் மாற்றங்கள். சரிங்களா? ஸோ இந்த லெசனில் எடுத்துட்டிங்கன்னா நமக்கு டென்த்து, லெவன்த்து அண்ட் டுவெல்த்து வந்து பார்ப்போம். சரிங்களா? ஸோ டென்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாம் நூற்றாண்டில் சமூக சீர்திருத்த இயக்கங்கள்னு இருக்கும். சரிங்களா? அந்த லெசனும் தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள்னு இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த லெசன் படிச்சுட்டோம்னா டென்த்தில் நமக்கு வந்து இந்த டாபிக் கவர் ஆகிடும். சரிங்களா? At the same time tenth old புக்லேயும் வந்து இந்த டாபிக் வரும். சரிங்களா? டென்த்து நியூலேயும் வரும், ஓல்டு புக்லேயும் வரும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து எத்திக்ஸில் லெசன் செவனில் இருக்கும் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள்னு. சரிங்களா? அந்த லெசனும் லெவன்த் எத்திக்ஸில் லெசன் டென்னில் அண்மைக்கால அறநெறி போக்குகள், அதுவும் லெவன்த்து பாலிட்டியில் லெசன் நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஃபைவ். சரிங்களா? ஃபிஃப்டீன்த் லெசனில் ஃபிஃப்த்து சாப்டர் பார்த்தீங்கனாலே போதும், இந்த லெசன் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஹிஸ்ட்ரி. சரிங்களா? ஓல்டு புக்கு, ஓல்டு புக்கில் நீதி கட்சியின் ஆட்சி கொடுத்துருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து தமிழ் ஓல்டு புக்கில், சரிங்களா, பெரியாரின் பெண் விடுதலை சிந்தனைகள்னு இருக்கும் ஒரு லெசன், அந்த லெசனும் நைன்த்து தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிற்கோர் புத்தக சாலை. சரிங்களா? தமிழ் புக் அது. நைன்த்து வீட்டிற்கோர் புத்தக சாலை அப்படின்னு அண்ணா பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னா நமக்கு இந்த டாபிக் வந்து கவர் ஆகிடும். சரிங்களா? ஸோ இந்த டாபிக் முடிஞ்சதும் two thousand nineteen to twenty twenty ஃபைவ்ல நடந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ் வந்து பார்த்துறது நமக்கு வந்து ஈஸி. சரிங்களா? ஸோ நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ நம்ம என்ன லெசன் எந்த புக்ஸ்லாம் நம்ம ரெஃபர் பண்ணோம்னா six to twelve old book and new book, கா வெங்கடேசன் அவர்கள் எழுதிய தமிழ்நாடு வரலாறு பண்பாடும் வரலாறும் பண்பாடும் புக்கு. ஸோ இது ஆல்ரெடி நம்ம telegram அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து previous year question papers, next government material. சரிங்களா? ஸோ இது எல்லாமே நம்ம ரெஃபர் பண்ணும்போது இந்த டாப்பிக்கில் கேட்கக்கூடிய இருபது மார்க்குக்குமே நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம where to where to study வந்து கம்ப்ளீட் பண்ணதுமே ஸோ இந்த டாபிக் வைஸ் வந்து லெசன்ஸில் இருக்கக்கூடிய important question and answer and previous year question papers வந்து பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து வீடியோ கொஞ்சம் பாஸ் பண்ணி நீங்கள் வந்து ஹேண்ட் ரிட்டனில் வேர் டு ஸ்டடி வந்து நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அந்த வேர் டு ஸ்டடியில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம கிளாஸஸ் வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருப்போம். சரிங்களா? கிளாஸஸ் கண்டினியூ பண்ண வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ரெஃபர் பண்ணுங்கள். ஸோ ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.